வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5075E tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா CRDI tractor, model பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. 75 HP வரும். ஒரு 11 மணி நேரம் தான் ஓட்டியிருக்காங்க. மிக குறைந்த மணி நேரம் தாங்க ஓட்டியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஒரு ஸ்க்ராட்ச் கூட இருக்காதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா John Deere 5075Eல டாப் எண்ட் மாடலுங்க. பேக் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 18 சைஸ் டயர் வரும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்வான் ரொட்டாவேட்டருங்க. 48 பிளேடு ரொட்டாவேட்டர், மல்டி ஸ்பீடு ரொட்டாவேட்டருங்க. LJF blade போட்டிருக்காங்க. இந்த ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிளேடில் இருக்க அந்த பெயிண்ட் கூட போயிருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி 7 கொத்துங்க. மிக மிக ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 19,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ புதுசாக டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிராக்டரை வந்து கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா வந்து 11 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது 75 HPயில் புது டிராக்டர் எடுக்கணும்னு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.